In this beautiful world, green.
யோ மனுஷங்களா ஏன் நீங்கள் ஃபோன் பண்ணால் எடுக்கவே மாட்டீங்க? EMI கட்டணும் நினப்பு இருக்கா இல்லையா? எத்தனை தடவை சொல்கிறது? மொத வெளியே வா, மொத உன் வீட்டுக்கு வெளியே தான் நிற்கிறேன். டிவி ஃப்ரிட்ஜ் மட்டும் வாங்கி பகுமானமாக யூஸ் பண்ண தெரியுதுல, EMI யார் கட்டுறது?
செத்துருவோமா?
இப்ப என்னங்க பண்றது?
தெரியலையேம்மா.
You and I in this beautiful world, green.
யோ மனுஷங்களா ஏன் நீங்கள் ஃபோன் பண்ணால் எடுக்கவே மாட்டீங்க? EMI கட்டணும் நினப்பு இருக்கா இல்லையா? எத்தனை தடவை சொல்கிறது? மொத வெளியே வா, மொத உன் வீட்டுக்கு வெளியே தான் நிற்கிறேன். இவங்கிட்ட EMI வாங்குறதுக்குள்ள நம்ம உசுறு போயிரும் போல இருக்கு. சை.
யாருங்க ஃபோன்ல?
EMI காரம்மா வெளிதான் நிற்கிறாராம்.
இருங்க, நான் போய் பார்க்குறேன்.
ஏம்மா என்னை பார்த்தா என்னம்மா கேன பையன் மாதிரி இருக்குதாம்மா? ஃபோன் பண்ணால் ஒரு ரெஸ்பான்ஸ் கூட பண்ண மாட்டீங்க. டிவி ஃப்ரிட்ஜ் மட்டும் வாங்கி பகுமானமாக யூஸ் பண்ண தெரியுதுல, EMI யார் கட்டுறது? அதுக்கு பேட்டரி கட்டியை போட்டு சிலிண்டர் ரெடியா மாதிரி அப்படியே கேட்டுகிட்டே போகலாம்ல, அதுக்கு பணம் கட்டணும்ல.
அதான் உங்ககிட்ட 2 மாசம் டைம் கேட்டிருக்கோம்லன்னு.
எத்தனை 2 மாதம்மா? மொத்தம் 10 மாதம் ஆச்சு. மொத்தம் வட்டி கிட்டிலாம் பார்த்தா எவ்வளோ வந்துச்சு தெரியுமா? 45,000 ரூபா ஆச்சு. உங்களுக்கு போல் நானாக கட்ட முடியும்? என் பொண்டாட்டி பிள்ளைய செருப்பை கொண்டே அடிக்கும். அங்கே என் மேனேஜர் கொம்பு முளைச்ச மாதிரி என் மேலே நின்றுக்கிட்டு காசு வாங்கிட்டியா காசு வாங்கிட்டியான்னு கேட்டுக்கிட்டு இருக்கேன். என்னம்மா நினச்சிக்கிட்டு இருக்கீங்க? உன் புருஷன் உள்ள தானே இருக்கேன், அவன்கிட்ட எப்படி காசு வாங்கணுமோ நான் வாங்கிக்கிறேன். நான் காசை வாங்கிட்டு தான் போவேன் நான்.
அண்ணே அண்ணே நீங்களாவது புரிஞ்சுக்கோங்கண்ணே.
இவன் யாரு குழாயங்களையுமா மாட்டிக்க வரான்?
ஆல்ரெடி காசு வாங்க உட்காந்துருக்காங்க போல இருக்கு.
யாத்தே,
என்னடா ஆள் வரிசையாக வந்துக்கிட்டே இருக்காங்க.
நமக்கு தான்ப்பா வரப்போகுது, நம்ம வாங்கிட்டு தான் போகணும்.
இன்னும் எத்தனை பையன் வர காத்திருக்கானோ?
எவன் வந்தாலும் பரவாயில்ல, இன்னைக்கு நம்ம காசை வாங்காமல் போகக்கூடாது.